திமுகவினுடைய குடும்பத்தை எந்த அளவுக்கு இழிவுபடுத்த வேண்டுமோ அந்த அளவுக்கு அவதூறாகவும் ஆபாசமாகவும் இழிவுபடுத்தினாரே, இன்றும் அந்த காணொளிகள் எல்லாம் பொதுவெளியில் இருக்கிறதே. அவர் கைது செய்யப்பட்டாரா? அவர் மீது வழக்கு பதியப்பட்டதா? மக்களாக வாழக்கூடிய இந்த பிராமண மக்கள் கல்வியில் முன்னேறி இன்று ஒரு நல்ல நிலைமையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சமுதாயத்தில் ஏழ்மையான மக்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா பிராமணர்களும் வசதி படைத்தவர்கள் அல்ல. அந்த பிராமண சமுதாயத்திலும் வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கக்கூடிய எவ்வளவோ மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இறைவனுக்கு தொண்டாற்றக்கூடிய ஒரு நற்காரியங்களை செய்யக்கூடிய அந்த பிராமண சமுதாயத்தை தொடர்ந்து இழிவுபடுத்துகின்ற திராவிட கழகமாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருக்கட்டும், விசிகாவாக இருக்கட்டும், சனாதனத்தை எதிர்க்கிறேன் என்கின்ற போர்வையில் ஒரு சமுதாய மக்களை எதிர்ப்பதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? பிராமண சமுதாயத்திற்கு ஆதரவு கொடுக்கின்ற எல்லா மக்களையும், எல்லா கருத்தியல் பேச்சாளர்களையும் நீங்கள் கைது செய்வது எந்த வகையில் நியாயம்? இதுதான் உங்கள் அரசாங்கமா? இதுதான் மக்களாட்சியா? இது மக்களாட்சி இல்லை, இது மன்னராட்சி. மன்னராட்சியில் இருந்துதான் மக்களாட்சி மாறியதாக வரலாறுகள் எழுதப்பட்டது. ஆனால் மீண்டும் அறிவாலயத்தின் குடும்பத்தினுடைய மன்னராட்சி தான் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. யாரெல்லாம் இந்த அரசாங்கத்தை விமர்சித்து பேசுகிறார்களோ அவர்களையெல்லாம் கைது செய்து சிறைப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு கேடுகட்ட எண்ணம் கொண்ட அரசாக இந்த அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது. கருணாநிதி பெயரில் ஒரு மார்க்கெட்டிங் அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. பேருந்து நிலையம் என்றாலும் கருணாநிதி பெயர், நூலகம் என்றாலும் கருணாநிதி பெயர், பூங்கா என்றாலும் கருணாநிதி பெயர். கருணாநிதி மட்டும்தான் இந்த தமிழ்நாட்டில் வாழ்ந்தவரா? மண்ணிற்காக எத்தனையோ சமுதாய மக்கள், எத்தனையோ தியாகிகள் உயிர் நீத்திருக்கிறார்களே, அவர்களுடைய பெயர்கள் எல்லாம் தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய நினைவுக்கு வரவில்லையா? நினைவாற்றல் இழந்து விட்டதா? தன்னுடைய அரசியல் பயணத்தில் ஏழ்மையில் வாழ்ந்து ஒரு தூய்மையான அரசியலை இந்த மண்ணில் விட்டு சென்ற காமராஜர் அவர்களுடைய கால் தூசிக்கு பெறாத இந்த திராவிட மாடல் அரசாங்கம். அன்பு தமிழ்ச்சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரா ராஜேஷ். பரபரப்பான அரசியல் சூழலில் இன்று நாம் பேசக்கூடிய தலைப்பு, நடிகை கஸ்தூரி அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஏன் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பது குறித்து முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம், வாருங்கள். நடிகை கஸ்தூரி அவர்கள் தெலுங்கு பேசக்கூடிய மக்களை அவதூறாக பேசினார் என்பதற்காக அவர் மீது 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
இந்து மக்கள் கட்சி அர்ஜுன் சம்பத் அவர்களுடைய தலைமையில் நடந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பிராமணர் சமுதாயம் தொடர்ந்து தமிழ்நாட்டில் இழிவுபடுத்தப்படுகிறது, அவர்கள் மீது தொடுக்கப்படுகின்ற கருத்தியல் தாக்குதலை கண்டித்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சிறப்புரை ஆற்றுவதற்காக நடிகை கஸ்தூரி அவர்கள் கலந்து கொண்டார். அப்பொழுது அவர் அங்கிருந்த மக்களிடையே உரையாற்றும் பொழுது பிராமண சமுதாயத்திற்கு ஆதரவாக அவர் பேசிய நிலையில் அவர் மேற்கொண்டு குறிப்பிட்ட ஒரு சொல்லாடல் என்பது இன்று அரசியல் வட்டாரத்தில் ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. நடிகை கஸ்தூரி அவர்கள் ஒட்டுமொத்த தெலுங்கு பேசக்கூடிய மக்களை அவர் அவதூறாக பேசுவதாக நான் கருதவில்லை. ஏன் என்று சொன்னால் அவர் ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலரை தான் அவர் பேசினாரே தவிர அவர் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய தெலுங்கு பேசக்கூடிய மக்களை அவர் குறிப்பிட்டு பேசவில்லை. ஆனால் இந்த திமுகவினுடைய 200 ருபீஸ் உடன்பிறப்புகள் அவர் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய தெலுங்கு பேசக்கூடிய மக்களை இழிவுபடுத்தி விட்டார் என்று ஒரு கருத்தியலை பரப்பி அவர் மீது இந்த ஆளும் அரசாங்கம் அவரை கைது செய்திருக்கிறது. அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, மன்னருக்கு அந்தபுரத்தில் சேவை செய்தவர்களில் ஒரு சிலர் தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் இருந்தார்கள், அவர்கள் இப்பொழுது நானும் தமிழர்தான் என்று பறைசாற்றிக் கொள்கிறார்கள் என்று மேற்கோள் காட்டி அவர் பேசியிருக்கிறார். ஒட்டுமொத்த தெலுங்கு பேசக்கூடிய மக்களுக்கு அவர் எதிராக பேசினார் என்பது போல சித்தரித்து அவர் மீது ஒரு வழக்கு தொடரப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார். பிராமண சமுதாயத்திற்கு ஆதரவாக பேசியது ஒரு குற்றமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். பிராமண சமுதாயத்திற்கு ஆதரவாக பேசியது குற்றம் அல்ல, அவர் தெலுங்கு பேசக்கூடிய மக்களை பேசியதுதான் இங்கே குற்றமாக பார்க்கப்படுகிறது. தெலுங்கு பேசும் மக்களை இழிவுபடுத்துவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வாதம். ஆனால் இவர் ஒட்டுமொத்த தெலுங்கு பேசக்கூடிய மக்களை இழிவுபடுத்தியதாக அந்த காணொலியில் இல்லை. பாஜகவை சார்ந்தவர்கள் கூட நடிகை கஸ்தூரி அவர்கள் பேசியது தவறு என்று சமூக வலைதளத்தில் பதிவு செய்திருக்கிறார்கள். அவர் ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் பேசியிருந்தால் அது உண்மையிலேயே ஒரு கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் அவர் சொல்ல வந்த கருத்து என்பது வேறு, இங்கே புரிந்து கொண்ட விதம் என்பது வேறு என்றுதான் அவர் பேசிய பேச்சிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு குறிப்பிட்ட பிராமண சமுதாயம் தொடர்ந்து இந்த தமிழ்நாட்டில் இழிவுபடுத்தப்படுகிறது. ஏன் இப்பொழுது இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்களே பிராமணர் சமுதாயத்தை எந்த அளவுக்கெல்லாம் இழிவுபடுத்தினார் என்பது கடந்த காலங்களிலுடைய காட்சிகளை நம்மால் வெளியிட முடியும். அதற்கு பல ஆதாரங்கள் இருக்கின்றன. பிராமணர்கள் ஓதுகின்ற அந்த திருமணத்தில் ஓதுகின்ற அந்த மந்திரங்களை எல்லாம் எப்படியெல்லாம் இழிவுபடுத்தி பேசினார், அவதூறாக அவர் பேசியிருந்தார் என்பதையெல்லாம் நம்ம எல்லோருக்கும் தெரியும். 3.5 ஆண்டு காலம் ஆகியும் வேங்கை வயல் நீர்த்தேக்க தொட்டியில் மலத்தை கலந்தவர்கள் குற்றவாளிகள் யார் என்று கண்டுபிடிக்க முடியாமல் திணறும் இந்த வக்கற்ற அரசாங்கம் நடிகை கஸ்தூரி அவர்களை கைது செய்வதற்காக ஹைதராபாத் சென்று அவரை அழைத்து வந்து இங்கே சிறைப்படுத்த வேண்டும் என்பதற்காக தனிப்படைகளை எல்லாம் அமைத்ததே, ஏன் வேங்கை வயலுடைய குற்றவாளிகள் இதுவரையில் கைது செய்யப்படவில்லை? மணல் மாஃபியா, டாஸ்மாக்கினுடைய மாஃபியா செந்தில் பாலாஜி அவர்களுடைய தம்பியை இதுவரை ஏன் கைது செய்யவில்லை? இதற்கெல்லாம் வேகம் காட்டாத இந்த அரசாங்கம் நடிகை கஸ்தூரி அவர்கள் பேசியதற்காக வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கேட்டிருக்கிறார். அவர் வருத்தம் தெரிவித்த பிறகும் மன்னிப்பு கேட்ட பிறகும் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்றால் இதுதான் ஜனநாயக கடமை என்று திமுக பறைசாற்றிக் கொள்கிறதா? திராவிட சித்தாந்தத்திற்கு எதிரானவர்கள் மீது பொய்யான வழக்குகளை புனைந்து அவர்களை கைது செய்வதில் காட்டக்கூடிய இந்த ஆர்வம், இந்த தமிழ்நாட்டில் போதை கலாச்சாரம், கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை இதையெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் தடுக்க வக்கற்ற இருக்கக்கூடிய இந்த அரசாங்கம், இந்த முதலமைச்சர், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு வைகோ அவர்கள் திமுகவினுடைய குடும்பத்தை எந்த அளவுக்கு இழிவுபடுத்த வேண்டுமோ அந்த அளவுக்கு அவதூறாகவும் ஆபாசமாகவும் இழிவுபடுத்தினாரே. இன்றும் அந்த காணொலிகள் எல்லாம் பொதுவெளியில் இருக்கிறது. அவர் கைது செய்யப்பட்டாரா? அவர் மீது வழக்கு பதியப்பட்டதா? காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கெல்லாம் கருணாநிதி குடும்பத்தை மிகவும் ஆபாசமாக பேசிய அந்த வைகோ இன்று திமுகவுடன் உறவாடி இருக்கிறார். ஆனால் தான் பேசிய அந்த வார்த்தைக்காக வருத்தம் தெரிவித்த பிறகும் பெண்ணென்றும் பாராமல் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதுதான் ஜனநாயகமா? திமுக கட்சியில் இருக்கக்கூடிய ஆபாச பேச்சாளர் சைதை சாதிக், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போன்றவர்களெல்லாம் எவ்வளவு கேவலமாக அருவருக்கத்தக்க கூடிய ஆபாச பேச்சுகளை பேச வேண்டுமோ இன்றும் பேசி வருகிறார்களே. அவர்களையெல்லாம் தட்டி கொடுத்து மகிழ்ச்சி காண்கின்ற இந்த திமுக அரசாங்கம் பேசிய வார்த்தைக்காக மன்னிப்பு கேட்ட பிறகும் கூட அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சரி, இது ஒரு ஜனநாயக கடமையாகவே இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் இந்த தமிழ் மண்ணில் பிராமணர் சமுதாயம் தொடர்ந்து இழிவுபடுத்தப்படுகிறது. இதையெல்லாம் முதலமைச்சர் கண்டுகொள்ள மாட்டாரா? சின்னத்திரை, வெள்ளித்திரை, சமூக வலைதளங்கள் முதல் கொண்டு சிறுபான்மை மக்களாக இருக்கக்கூடிய பிராமண சமுதாய மக்களை பாப்பாத்தி என்றும் பாப்பான் என்றும் நூலிபான் என்றும் ஊறுகாய் மாமி என்றும் ஒரு சமுதாயத்தை இழிவுபடுத்துகிறீர்களே, இது எந்த வகையில் நியாயம்?
தலித் மக்களை, தலித் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்களை ஏதோ ஒரு வகையில் புண்படும் வகையிலோ அல்லது கருத்தியல் பதிவிட்டாலோ PCR சட்டத்தில் வழக்கு பதிவு செய்யக்கூடிய இந்த அரசாங்கம் ஒரு பிராமண சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காதா என்கின்ற கேள்வி சாமானிய மக்களுக்கும் எழுகிறது. சிறுபான்மை மக்களாக வாழக்கூடிய இந்த பிராமண மக்கள் கல்வியில் முன்னேறி இன்று ஒரு நல்ல நிலைமையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சமுதாயத்தில் ஏழ்மையான மக்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா பிராமணர்களும் வசதி படைத்தவர்கள் அல்ல. அந்த பிராமண சமுதாயத்திலும் வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கக்கூடிய எவ்வளவோ மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இறைவனுக்கு தொண்டாற்றக்கூடிய ஒரு நற்காரியங்களை செய்யக்கூடிய அந்த பிராமண சமுதாயத்தை தொடர்ந்து இழிவுபடுத்துகின்ற திராவிட கழகமாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருக்கட்டும், விசிகாவாக இருக்கட்டும், சனாதனத்தை எதிர்க்கிறேன் என்கின்ற போர்வையில் ஒரு சமுதாய மக்களை எதிர்ப்பதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? பிராமண சமுதாயத்திற்கு ஆதரவு கொடுக்கின்ற எல்லா மக்களையும், எல்லா கருத்தியல் பேச்சாளர்களையும் நீங்கள் கைது செய்வது எந்த வகையில் நியாயம்? இதுதான் உங்கள் அரசாங்கமா? இதுதான் மக்களாட்சியா? இது மக்களாட்சி இல்லை, இது மன்னராட்சி. மன்னராட்சியில் இருந்துதான் மக்களாட்சி மாறியதாக வரலாறுகள் எழுதப்பட்டது. ஆனால் மீண்டும் அறிவாலயத்தின் குடும்பத்தினுடைய மன்னராட்சி தான் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. யாரெல்லாம் இந்த அரசாங்கத்தை விமர்சித்து பேசுகிறார்களோ அவர்களையெல்லாம் கைது செய்து சிறைப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு கேடுகட்ட எண்ணம் கொண்ட அரசாக இந்த அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது. பிராமண சமுதாயத்தின் மீது தொடுக்கப்படுகின்ற அந்த தாக்குதல் நிறுத்தப்படவில்லை என்று சொன்னால் இந்த சமுதாயத்திற்காக யார் குரல் கொடுப்பது? தெலுங்கு பேச மக்களுக்காக இன்று குரல் கொடுக்கின்ற தமிழகத்தில் வாழக்கூடிய கட்சிகள் எல்லாம் பிராமண சமுதாயத்தின் மீது கருத்தியல் தாக்குதல் நேர்ந்தால் எங்கே ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற கேள்வி எழுகிறதல்லவா? இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்ற நாளிலிருந்தே மக்கள் விரோத அரசாங்கத்தான் இருந்து கொண்டு வருகிறது. சனாதன தர்மத்தில் வாழுகின்ற மக்களினுடைய ஓட்டுக்களை அறுவடை செய்து கொண்டு அதிகார திமிரில், அதிகார ஆணவத்தில் அமர்ந்து கொண்டு அந்த சமுதாய மக்களினுடைய நம்பிக்கைகளை சீர்குலைக்கின்ற ஒரு கெட்ட எண்ணம் கொண்ட ஆணவமிக்க அரசாங்கமாகத்தான் இந்த திராவிட மாடல் அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது. மக்களுக்கு எந்த வகையில் புரோஜனம் இல்லாத ஒரு அரசாங்கம் இந்த திராவிட மாடல் அரசாங்கம். ஊழல் ஒரு பக்கம், பணத்தை எல்லாம் எப்படி கொள்ளையடிக்க வேண்டும் என்கின்ற அமைச்சர்கள் ஒருபுறம், மக்கள் நலனில் எந்த ஒரு அக்கறையும் காட்டாமல் தன் தந்தையார் பெயரை பட்டி தொட்டி எங்கும் பரப்ப வேண்டும், ஒரு மார்க்கெட்டிங், கருணாநிதி பெயரில் ஒரு மார்க்கெட்டிங் அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. பேருந்து நிலையம் என்றாலும் கருணாநிதி பெயர், நூலகம் என்றாலும் கருணாநிதி பெயர், பூங்கா என்றாலும் கருணாநிதி பெயர். கருணாநிதி மட்டும்தான் இந்த தமிழ்நாட்டில் வாழ்ந்தவரா? இந்த மண்ணிற்காக எத்தனையோ சமுதாய மக்கள், எத்தனையோ தியாகிகள் உயிர் நீத்திருக்கிறார்களே, அவர்களுடைய பெயர்கள் எல்லாம் தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய நினைவுக்கு வரவில்லையா? நினைவாற்றல் இழந்து விட்டதா? தன்னுடைய அரசியல் பயணத்தில் ஏழ்மையில் வாழ்ந்து ஒரு தூய்மையான அரசியலை இந்த மண்ணில் விட்டு சென்ற காமராஜர் அவர்களுடைய கால் தூசிக்கு பெறாத இந்த திராவிட மாடல் அரசாங்கம் கருணாநிதி பெயரை எந்த அளவுக்கு மார்க்கெட்டிங் செய்ய வேண்டுமோ அந்த அளவுக்கு மார்க்கெட்டிங் செய்து இன்று அதில் ஒரு மகிழ்ச்சி காண்கின்றது. நடிகை கஸ்தூரி அவர்கள் மீது 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்ட இந்த காவல்துறை வேங்கை வயல் குற்றவாளிகள் மீது அந்த தீவிரத்தையும் ஆர்வத்தையும் அந்த வீரத்தையும் காட்டியிருந்தால் பாராட்டுக்குரியது. ஆனால் ஒரு மக்களை இழிவுபடுத்தவில்லை, அந்த நோக்கில் நான் பேசவில்லை என்று அவர் பதிவிட்டும் கூட, அவர் வருத்தம் தெரிவித்தும் கூட அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்றால் இது முழுக்க முழுக்க அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை. இதில் பெரும் கூத்து என்னவென்றால், அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட ஒரு சிலரே கஸ்தூரி அவர்களுடைய அந்த பேச்சை ஆதரிக்கவில்லை. அவர் முழுமையாக பேசிய அந்த காணொலியினுடைய தன்மை தெரியாமல் அங்கிருந்தவர்கள் அரைகுறையாக புரிந்து கொண்டு கஸ்தூரி அவர்கள் மீது இன்று எதிர்ப்பு கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். இருந்தாலும் அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நடிகை கஸ்தூரி அவர்கள் அந்த வார்த்தையை தவிர்த்திருக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை. காலம் பதில் சொல்லும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.